இந்த வயசானவர் ஆத்துக்குள்ள இருந்து ஒரு சின்ன தங்க கட்டியை எடுக்கிறாரு. எடுத்து அவரோட நாய்கிட்ட காட்டி, உனக்கு இந்த மாதிரி சின்னதா ஏதாவது கிடைச்சா என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்றாரு. அந்த நாயும் தேடி பாக்குது. அப்போ பார்த்தா அதுக்கு ஒரு பெரிய தங்க கட்டி கிடைச்சிருக்கு. ஆனா அந்த நாய் நம்ம ஓனர் சின்னதானே கேட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த தங்க கட்டியை கீழே போட்டுருது. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த நாயும் அந்த பக்கமா ஏதோ ஸ்பீடா ஓடுறத பாக்குது. அப்போ அந்த வயசானவரை அந்த நாய்கிட்ட அது என்னன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அந்த நாயும் ஆத்த கடந்து காட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது ஒரு வெள்ளை ஓநாய் இருக்குது. இந்த நாய் கூட அந்த ஓநாய் ஃப்ரெண்ட் ஆயிருது. அதுக்கப்புறமா அந்த ஓநாயும் அவங்க கூட்டத்துக்கிட்ட அந்த நாயை கூட்டிட்டு போகுது. அந்த ஓநாய்க்கெல்லாம் அந்த நாய்க்கு எப்படி வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குதுங்க. இந்த நாயை நிறைய மீன்கள், பறவைகள் அப்படின்னு வேட்டையாடி அதோட ஓனர் கிட்ட கொண்டு போய் கொடுக்குது. இப்படி இருக்க ஒரு நாள் அந்த வயசானவரும் அந்த நாயும் ஓநாய்க்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறத பாக்குறாரு. இதனால அந்த வயசானவர் அந்த நாய்கிட்ட இதுதான் உனக்கு சரியான இடம் அப்படின்னு சொல்லி அந்த ஓநாய் கூட்டங்களை கூட விட்டுறாரு. அப்போ ஒரு கரடி அந்த ஓநாய்களை பயமுறுத்த பாக்குது. அப்ப இந்த நாய் தான் ரொம்ப தைரியமா போய் அந்த கரடியை விரட்டுது. இதனால இந்த ஓநாய் கூட்டத்துக்கு இந்த நாயே leader ஆகிறது.